tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். திருச்செந்தூர் கந்த சஷ்டி திருவிழா அழைப்பிதழ் இதோ உங்களுக்காக. இந்த அழைப்பிதழை உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. சூரசம்ஹாரம் நடைபெறும் நாள் ஐப்பசி 10 27/10/2025 திங்கட்கிழமை ஆறாம் திருநாள் சூரசம்ஹாரம் நடைபெறும் நேரம் அருள்மிகு ஜெயந்திநாதர் சூரசம்ஹாரத்திற்கு எழுந்தருளல் மாலை 4:30 மணியளவில் நடைபெற உள்ளது. ஐப்பசி 11 28/10/2025 செவ்வாய்க்கிழமை ஏழாம் திருநாள் திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் நேரம் இரவு 11 மணிக்கு மேல் அருள்மிகு தெய்வானை அம்பாளுக்கும் சுவாமிக்கும் திருக்கல்யாண வைபவம் நடைபெற உள்ளது. கந்தசஷ்டி திருவிழா கலையரங்க நிகழ்ச்சி நிரல் குறித்த விவரங்கள். நன்றி, வணக்கம்.